இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலத்தின் மூன்றாம் வாரம் சனிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
இறைவாக்கினர் ஓசேயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஆறு முடிய. வாருங்கள், ஆண்டவரிடம் நாம் திரும்புவோம். நம்மை காயப்படுத்தியவர் அவரே, அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்து நொறுக்கியவர் அவரே, அவரே நம் காயங்களை கட்டுவார். இரண்டு நாளுக்கு பிறகு நமக்கு புத்துயிர் அளிப்பார். மூன்றாம் நாளில் நம்மை எழுப்பி விடுவார். அப்பொழுது நாம் அவர் முன்னிலையில் வாழ்ந்திடுவோம். நாம் அறிவடைவோமாக. ஆண்டவரை பற்றி அறிய முனைந்திடுவோமாக. அவருடைய புறப்பாடு புலரும் பொழுது போல் திண்ணமானது. மழை போலவும் நிலத்தை நனைக்கும் இளவேனிற்கால மாரி போலவும் அவர் நம்மிடம் வருவார் என்கிறார்கள். எப்பிராயீமே, உன்னை நான் என்ன செய்வேன்? யூதாவே, உன்னை நான் என்ன செய்வேன்? உங்கள் அன்பு காலை நேர மேகம் போலவும் கதிரவனை கண்ட பனி போலவும் மறைந்து போகிறது. அதனால்தான் நான் இறைவாக்கினர் வழியாக அவர்களை வெட்டி வீழ்த்தினேன். என் வாய்மொழிகளால் அவர்களை கொன்றுவிட்டேன். எனது தண்டனை தீர்ப்பு ஒளி போல வெளிப்படுகின்றது. உண்மையாகவே நான் விரும்புவது பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகின்றேன். எரிபலிகளை விட கடவுளை அறியும் அறிவையே நான் விரும்புகின்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று. பல்லவி. பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகின்றேன். கடவுளே, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். பல்லவி. பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகின்றேன்.
ஏனெனில் பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது. நான் எரிபலி செலுத்தினாலும் நீர் அதில் நாட்டம் கொள்வதில்லை. கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. கடவுளே, நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை. பல்லவி. பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகின்றேன். சீயோனுக்கு இன்முகம் காட்டி நன்மை செய்யும். எருசலேமின் மதில்களை மீண்டும் கட்டுவீராக. அப்பொழுது எரிபலி முழு எரிபலியெனும் முறையான பலிகளை விரும்புவீர். பல்லவி. பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகின்றேன். உங்கள் இதயத்தை கடினப்படுத்தி கொள்ளாதீர்கள், மாறாக அவரது குரலுக்கு செவி கொடுங்கள் என்கிறார் ஆண்டவர்.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் ஒன்பதிலிருந்து பதினான்கு முடிய. அக்காலத்தில் நேர்மையானவர் என்று நம்பி மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்கும் சிலரை பார்த்து இயேசு இந்த உவமையை சொன்னார். இருவர் இறைவனிடம் வேண்ட கோவிலுக்கு சென்றனர். ஒருவர் பரிசேயர், மற்றவர் வரி தண்டுபவர். பரிசேயர் நின்று கொண்டு இவ்வாறு இறைவனிடம் வேண்டினார்: கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபச்சாரம் போன்ற மற்ற மக்களைப் போலவோ இந்த வரி தண்டுபவரைப் போலவோ இல்லாதது பற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வாரத்தில் இருமுறை நோன்பிருக்கிறேன். என் வருவாயில் எல்லாம் பத்தில் ஒரு பங்கை கொடுக்கிறேன். ஆனால் வரி தண்டுபவர் தொலையில் நின்று கொண்டு வானத்தை அண்ணாந்து பார்க்கக்கூட துணியாமல் தம் மார்பில் அடித்துக்கொண்டு, கடவுளே, பாவியாகிய என் மீது இறங்கியருளும் என்றார். இயேசு பரிசேயர் அல்ல, வரி தண்டுபவரையே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார். ஏனெனில் தம்மைத்தாமே உயர்த்துவோர் தாழ்த்தப் பெறுவர், தம்மைத்தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப் பெறுவர் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். மேன்மை அடைய தாழ்ச்சியே வழி. அந்த தாழ்ச்சி எது? இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, முன்பொரு காலத்தில் ஒரு மன்னர் இருந்தார். அவர் தன்னுடைய நிலையிலிருந்து கீழே இறங்கி வந்து அந்நாட்டில் இருந்த ஒரு துறவியோடு நெருங்கிய நட்பு கொண்டிருந்தார். இது குறித்து அவர் உள்ளுக்குள் பெருமைப்பட்டு கொண்டார். ஒரு நாள் அவர் துறவியிடம், சுவாமி, ஆணவம் என்று சொல்கிறார்களே, அப்படியென்றால் என்ன என்று ஒன்றும் தெரியாதவர் போல கேட்டார். அதற்கு துறவி அவரிடம், இது முட்டாள்தனமான கேள்வி என்றதும் மன்னர் தன் வாளை உருவி, நான் கேட்டது முட்டாள்தனமான கேள்வியா? என்னை யார் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று துறவியை தாக்க முயன்றார். அப்போது துறவி அவரிடம், இதற்கு பெயர்தான் ஆணவம். ஏனெனில் தாழ்ச்சியோடு இருப்பவர் எத்தகைய சூழ்நிலையிலும் தன்னுடைய நிலையிலிருந்து மாறமாட்டார். அவர் தன்னுடைய நிலையில் மிக உறுதியாக இருப்பார் என்றார். இதை கேட்டு மன்னர் தன் தவற்றை நினைத்து வருந்தினார். ஆம், இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, சிலர் தாழ்ச்சியோடு இருப்பதாக நடிப்பார்கள். உண்மையான தாழ்ச்சியோடு இருப்பவர்கள் ஒருபோதும் தங்கள் நிலையிலிருந்து மாறமாட்டார்கள். இன்றைய இறைவார்த்தை எது உண்மையான தாழ்ச்சி? தாழ்ச்சியோடு இருப்பவர்களுக்கு கடவுள் எத்தகைய கைமாறு அளிக்கின்றார் என்பதை பற்றி கூறுகிறது. அதை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம். பசுத்தோல் போர்த்திய புலி போல் சிலர் தங்கள் ஆணவத்தை உள்ளுக்குள் மறைத்து வைத்துக்கொண்டு அதை தாழ்ச்சி என்ற போர்வையில் வெளியே காட்டுவார்கள். இதற்கு பெரிய உதாரணமாக வருபவர்தான் நற்செய்தியில் இயேசு சொல்லக்கூடிய பரிசேயரும் வரி தண்டுவோரும் உவமையில் வரும் பரிசேயர். இந்த பரிசேயர் கடவுளிடம் வேண்டுகிறேன் என்ற பெயரில் வரி தண்டுபவர் மீதான தனது வெறுப்பை உமிழ்ந்து தன்னை பற்றி தம்பட்டம் அடிக்கின்றார். இவ்வாறு அவர் தனது ஆணவத்தை வெளிப்படுத்துகின்றார். இதற்கு முற்றிலும் மாறாக வரி தண்டுபவர் தனது தவற்றை உணர்ந்து வானத்தை அண்ணார்ந்து பார்க்க துணியாமல் கடவுளின் இரக்கத்தை இறைஞ்சுகின்றார். இதனால் அவர் கடவுளுக்கு உகந்தவராகின்றார்.
இறைவாக்கினர் ஓசேயா நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகம், கடவுளை அறியும் அறிவையே நான் விரும்புகிறேன் என்ற வரிகளோடு முடிகிறது. இயேசு சொல்லும் உவமையில் வரும் பரிசேயர் கடவுளை அறிந்திருக்கவில்லை. அதனால்தான் அவர் ஆணவத்தோடு கடவுளிடம் வேண்டுகின்றார். வரி தண்டுவோர் கடவுளை அறிந்திருந்தார். அதனால்தான் அவர் முன் தாட்சியோடு நடந்து கொண்டார். நாம் கடவுளுக்கு முன்பு நம்மையே தாழ்த்தி அவருக்கு ஏற்புடையவர்கள் ஆவோம். இருமாப்பு ஒருவரை இடறி விழ செய்யும், தாழ்ச்சி ஒருவரை உயர்த்தும். கடவுள் விண்ணகத்தை அடுத்து தாழ்ச்சி நிறைந்தவரின் உள்ளத்தில்தான் குடிக்கொண்டிருக்கிறார். கடவுளுக்கு முன்பு நான் ஒன்றுமில்லை என்பதை உணர்வதே தாழ்ச்சி. மேன்மை அடைய தாழ்மையே வழி என்று நீதிமொழிகள் புத்தகத்தில் பதினெட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் நீதிமொழிகள் நூல் கூறுகிறது. நாம் கடவுளுக்கு முன்பாக நம்மையே தாழ்த்திக் கொள்ள வேண்டும். ரீடர்ஸ் டைஜஸ்ட் என்ற ஆங்கில மாத இதழில் வெளிவந்த நிகழ்வு இது. டிடியர் என்றொரு பதினோரு வயது சிறுவன் இருந்தான். ஒரு நாள் இவன் தன் தாயுடன் ஓரிடத்திற்கு சென்று கொண்டிருக்கும்போது எதிரில் வந்த ஒருவன் தன்னுடைய கையில் இருந்த துப்பாக்கி கொண்டு அவனுடைய தாயை சுட்டு கொன்றுவிட்டு அங்கிருந்து மறைந்து போனான். இதனால் டிடியருக்கு தாயை கொன்றவனை எப்படியாவது பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. ஆண்டுகள் மெல்ல மெல்ல உருண்டோடின. டிடியருக்கு கிறிஸ்தவ நண்பன் ஒருவன் கிடைத்தான். அவன் டிடியரை கோவிலுக்கு அழைத்து சென்று அங்கே போதிக்கப்படும் போதனைக்கு செவிமடுக்க சொன்னான். பின்னர் அவன் டிடியரிடம், உன் தாயை கொன்றவனை பழிக்கு பழி வாங்குவதை விட மன்னிப்பதே சிறந்தது என்றான். தொடக்கத்தில் டிடியர் இதை ஏற்றுக்கொள்ள மறுத்தாலும் பின்னர் அவன் தன் தாயை கொன்றவனை மன்னிக்க தயாரானான். இதையடுத்து டிடியர் தன் தாயை கொன்றவனை தேடி அலைந்தான். ஒரு நாள் அவன் ஒரு பூங்காவில் இருந்த கல் பெஞ்சில் தன் தாயை கொன்றவன் படுத்து கிடக்க கண்டான். டிடியர் அவன் அருகில் சென்று அவனை கட்டி அணைத்துக் கொண்டு, என் தாயை கொன்ற உங்களை நான் மனதார மன்னிக்கின்றேன் என்றான். இதைக் கேட்டு அந்த மனிதன் கண்ணீர் விட்டு அழுதான். ஆம், இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வில் வரும் டிடியர் தன் தாயை கொன்றவனை மன்னித்து ஏற்றுக்கொண்டான். இன்று நாம் பாடக்கேட்ட பதிலுரை பாடல் தவறு செய்த தாவீதை ஆண்டவர் மன்னித்து ஏற்றுக்கொள்வது குறித்து நாம் வாசிக்கின்றோம். தாவீது மன்னர் உரியாவின் மனைவி பத்சேபாவிற்கு எதிராக பாவம் செய்திருந்தாலும் அது ஆண்டவருக்கு எதிரான பாவம் என்பதை அவர் உணர்ந்தார். இதை இரண்டு சாமுவேல் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். அதனால் அவர் உமக்கெதிராக பாவம் செய்தேன் என்று திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் கூறுகிறார். மேலும் அவர் என் குற்றங்களை துடைத்தருளும் என்று கடவுளிடம் மன்றாடுகின்றார். மனித பலவீனத்தால் பாவம் செய்துவிட்ட தாவீது இறைவாக்கினர் நாத்தான் வழியாக ஆண்டவர் அவருடைய தவற்றை எடுத்துரைத்தபோது நான் பாவம் செய்யவில்லை என்று தாவீது தன்னை நியாயப்படுத்தவில்லை. மாறாக அவர் ஆண்டவரின் திருவடியில் விழுந்து அவரிடம் மன்னிப்பு கேட்கின்றார். அப்படி பாடிய பாடல்தான் திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம். கடவுள் மன்னிப்பதில் தாராளமானவர். அதனால் அவர் தாவீது செய்த பாவத்தை மன்னித்து ஏற்றுக்கொள்கின்றார். நாமும் நமது மனித பலவீனத்தால் பாவம் செய்ய நேரிடலாம். அப்போது நாம் ஆண்டவரின் இரக்கத்தையும் மன்னிப்பையும் உணர்ந்தவர்களாய் அவரை நாடி அவருடைய மன்னிப்பை பெறுவோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, பாவத்தை வெறுக்கும் இறைவன் பாவிகளை வெறுப்பதில்லை. உண்மையான மனமாற்றம் செயலில் வெளிப்பட வேண்டும். மன்னிப்பு இருக்கும் இடத்தில் புது வாழ்வு துளிர்கின்றது. தனக்கிழைத்த தீங்கு அனைத்தையும் அன்பு மன்னித்துவிடும் என்று நீதிமொழிகள் புத்தகம் பத்தாம் அதிகாரம் பனிரெண்டில் பார்க்கிறோம். எனவே இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் தமது பேரன்பால் நம்மை மன்னிப்பது போல் நாமும் ஒருவர் மற்றவரை மன்னித்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.